பற்கள் இல்லை அப்படின்னா வயது தானாகவே அதிகமாகும்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
ஆமாங்க, பற்கள் தான் நம்ம முகத்துக்கு சப்போர்ட் கொடுக்கும். இந்த பற்கள் இழக்கும் போது நம்ம முகத்துல இருக்கிற சப்போர்ட் வந்து குறைய ஆரம்பிக்குது. பற்கள் இல்லை அப்படின்னா தாடை எலும்பு வந்து கரைய ஆரம்பிக்கும். முகத்துல நிறைய சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும். டொக்கு விழுந்த மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் எப்பவுமே பாத்தீங்கன்னா சோர்வாவே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்களோட உண்மையான வயதை விட 10-15 வயது அதிகமாவே தெரிய ஆரம்பிப்பாங்க. இதுக்கு வயது காரணம் இல்லைங்க, பற்கள் இல்லாம இருக்கிறது தான் காரணம். சரியான முறையில ஆரோக்கியமான முறையில பற்களை நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா போன அந்த இளமை திரும்ப நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இம்ப்ளான்ட் முறையில பிக்சடா பற்கள் கட்ட முடியும். அதாவது இயற்கை பற்களுக்கு நிகரா தாடை எலும்புல நம்ம செயற்கை வேர்கள் பொருத்தி நம்ம பிக்சடா பற்கள் கொடுக்க முடியும். இந்த முழுவாய் இம்ப்ளான்ட் சிகிச்சைக்கு பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஒரு 6ல இருந்து 8 நாட்கள் தான் தேவைப்படும். இயற்கை பற்கள் மாதிரி இந்த பற்கள் பிக்சடா இருக்கும். கழட்டி மாட்டோம்ன்ற அவசியம் இல்லை, பல் இல்லைன்ற கவலையும் இல்லை. நல்லா சாப்பிடலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், இளமையா எப்பவுமே சிரிச்சுட்டே சந்தோஷமாவும் இருக்கலாம். இந்த மாதிரி பற்கள் இல்லாம நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க உடனே கால் பண்ணுங்க. நம்ம உங்களுக்கு இந்த சிகிச்சை விவரங்களை பத்தி ரொம்ப தெளிவா விவரமா சொல்றோம்.